Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தில் எட்டாவது ஸ்லோகத்தை பொருளுடன் தெரிந்து கொள்ளலாம். ஏகாதபத்ர சாம்ராஜ்ய பிரதா சைக்காந்த பூஜிதா ஏதமான பிரபா சைஜதனே கஜகதீஸ்வரி. இப்பொழுது பொருளை தெரிந்து கொள்ளலாம். ஏகாதபத்ர சாம்ராஜ்ய பிரதா, ஒரு குடையின் கீழ் பல சாம்ராஜ்யங்கள் ஆளும் சக்கரவர்த்தி பதவியை அளிப்பவள். ஆதபம் என்றால் சரீரம், தேவதை, பூதம் என்ற மூன்று காரணங்களில் இருந்து விளையும் ஆதியாத்மீகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌதிகம் என்ற மூன்று வித துன்பங்கள் என்று பொருள். இவற்றிலிருந்து ரட்சிப்பது ஆதபதாம் எனப்படும். இம்மூன்று துன்பங்களும் பிறவி அல்லது சம்சாரம் என்பதை சார்ந்தவை. பிறவியை அகற்றுவது தன்னின்று பிரியாது ஏக ரூபமாய் விளங்கும் பிரம்மத்தை பற்றிய ஆத்ம தத்துவ ஞானமே. பிரம்ம ஞானத்தை அடைந்துவிட்டால் அனைத்தையும் விட சிறந்து விளங்கும் தன்மையை அடைந்து விடலாம். இதுவே சாம்ராஜ்யம். இதை பராசக்தி தான் கொடுக்கிறாள் என்று பொருளாகிறது. அடுத்து ஏகாந்த பூஜிதா. ஏகாந்தம் என்பதற்கு வேதத்தின் அந்தம், அதாவது உபனிஷத் என்று பொருள் கொள்ளலாம். உபனிஷத்துக்கள் பிரம்மத்தை உட்கருத்தாக கொண்டு அதை அடையும் வழியையும் காட்டி பிரம்மத்தில் முடிவையும் அடைகின்றன. பராசக்தி பிரம்மமே என்பதால் அவளை விளக்கும் உபனிஷத்துக்களால் பூஜிக்கப்படுபவளாக சொல்லப்படுகிறாள். தனிமையான இடத்தில் யோகிகள் மற்றும் ஞானிகளால் தியானிக்கப்படுபவள். சிருஷ்டி காலத்தில் காமேஸ்வரனால் ஏகாந்தமாக பூஜிக்கப்படுபவள். அடுத்து ஏதமான பிரபா, எல்லாவற்றையும் விட மிகுந்த காந்தியுடன் கூடியவள். அடுத்து ஏஜதனே கஜகதீஸ்வரி, அசைவதும் அசையாததுமான ஜகத்திற்கு ஈஸ்வரி. இதோடு எட்டாவது ஸ்லோகம் நிறைவு பெற்றது. நாளை ஒன்பதாவது ஸ்லோகத்தையும் அதன் பொருளையும் தெரிந்து கொள்ளலாம். தினந்தோறும் லலிதா திரிசதி ஸ்லோகத்தை பொருளுடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.